திருட்டு பயலுவ வேற ஆட்டுக்குட்டியை மூலைக்கு மூலை திருடிக்கிட்டு இருக்கான்னு கேள்விப்படுறேன். ஆட்டுக்குட்டி வேற செவனேன்னு மூலைக்கு மூலை படுத்து கிடக்கு. எவனாச்சும் திருட்டு பையன் ஆட்டுக்குட்டியை தூக்கிட்டு போயிட்டானா என்ன பண்ணுறது? போய் அந்த ஆட்டுக்குட்டியில் கொண்டு போய் இந்த கூடையில் கவுப்போம். பத்திரமா இரு. ஒன்று தூக்கிட்டு அதுவும் திருட்டு பயலுவ தூக்கிட்டு போயிடுவான்னு தான் கவுத்து வைக்கிறோம். பத்திரமா இருங்க. இன்னும் ஒரு கால் மணி நேரம் கழிச்சு வந்து பார்ப்போம். எதுக்கும் ஆட்டுக்குட்டி திருட்டு பயலுவ தூக்கிட்டானுங்களா என்னன்னு ஓடி போய் கூடையை திறந்து பார்ப்போம். இருக்கானோ தெரியல, பார்ப்போம்.